எலுமிச்சை விளக்கேற்றும் முறை ஏன் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது என சொல்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். விளக்கு ஏற்றுவதில் மிக முக்கியமானது எலுமிச்சை விளக்கேற்றும் முறை. ராகுகால துர்கா பூஜையில் முதலிடம் பெறுவது இது. இந்த பழத்தை விளக்கேற்றுவதற்கு நாம் நறுக்கும் போது ஐம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மூடியை திறப்பும் போது கிரீம் என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதில் பஞ்சுத்திரியை இட வேண்டும். எண்ணெய் ஊற்றும் போது க்ளீம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த விளக்கை துர்க்கையின் முன் வைத்து ஏற்றும் போது சாமுண்டாய விச்சே என்று சொல்லி தீபம் ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பிறகு கோயிலை ஒன்பது அல்லது இருபத்தி ஓரு முறை சுற்றி வர வேண்டும். ஐம் என்ற சொல் சரஸ்வதியையும், கிரீம் என்ற சொல் லக்ஷ்மியையும், க்ளீம் என்ற சொல் காளியையும் குறிக்கும். சாமுண்டாய விச்சே என்ற சொல்லுக்கு சரஸ்வதி கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம், காளி கடாட்சம் ஆகியவற்றை வழங்கும் தெய்வமே என பொருள். தீராத நோய்கள் தீர்வதற்கு ஞாயிறு மாலை ராகு காலத்திலும், குடும்ப பிரச்சனைகள் தீர்வதற்கு செவ்வாய் ராகு காலத்திலும், குடும்பம் மட்டும் தனிப்பட்ட வேண்டுதலுக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்திலும் துர்க்கை அம்மனுக்கு elumichai vilakku அம்மனை தீபம் நோக்கியவாறு ஏற்றி மனமுருகி வழிபட வேண்டும். ராகு காலம் என்பது மூன்றே முக்கால் நாழிகை கொண்டது. மூன்றே முக்கால் நாழிகை என்பது ஒரு முகூர்த்த காலம். ஒரு நாழிகைக்கு இருபத்தி நான்கு நிமிடங்கள், ஒரு மணி நேரத்திற்கு இரண்டரை நாழிகைகள். ஆகவே மூன்றே முக்கால் நாழிகை என்பது ஒன்றரை மணி நேரமாகும். ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜைகளில் முக்கியமானது துர்க்கை பூஜை. இதில் மிகவும் விசேஷமாக கருதப்படுவது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜை. இதற்குரிய தெய்வம் மங்கள சண்டிகா. ஒன்பது வாரங்களுக்கு விரதமிருந்து செய்யப்படுவது இந்த பூஜை. எலுமிச்சம்பழத்தை அறுத்து சாற்றை பிழிந்துவிட்டு அந்த மூடியை புரட்டி போட்டு அதில் நெய்யை ஊற்றி சிறு திரியை போட்டு தீபம் வைத்து வழிபடுவது வழக்கம். அப்போது மங்கள சண்டிகா ஸ்தோத்திரம் என்னும் வழிபாட்டு மந்திர பாடலை படிப்பார்கள். மங்களன் என்பது செவ்வாய் கிரகத்தின் பெயர்களில் ஒன்று. ஆகவேதான் மங்கள சண்டிகா என்ற பெயர். செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் கிரக பதவி கிடைப்பதற்காக அவர்கள் சண்டிகையை வழிபட்டார்கள் என்ற ஐதீகம். முறையே அவர்களுக்குரிய நாள் நேரம் ஆகியவற்றில் இந்த பூஜையை செய்தால் காரிய சித்தியும் சண்டிகையின் பேரருளும் கிட்டும் என்ற வரத்தையும் அவ்விருவரும் சண்டிகையிடம் பெற்றார்கள் என்று தேவி பாகவதம் கூறுகிறது. ஆகவேதான் செவ்வாய் தோஷம், நாகதோஷம் போன்றவற்றிற்கும் இந்த பூஜையை உரிய விரதமிருந்து செய்கிறார்கள். சூலாயுதங்களில் எலுமிச்சை குத்தப்படுகிறது. இதற்கு காரணம் எலுமிச்சை தேவகனி என்பதால் ஆகும். மாம்பழத்தில் வண்டு குற்றம் உண்டு, பலாவில் வியர்வை குற்றம் உண்டு, வாழையில் புள்ளி குற்றம் உண்டு. ஆனால் எலுமிச்சையில் மட்டும் இவ்வித குற்றங்கள் எதுவும் இல்லை. மனிதனுடைய எண்ணங்களை ஈர்க்கும் சக்தி மற்ற கனிகளை காட்டிலும் எலுமிச்சைக்கு அதிகம் உண்டு. ஆகவே எலுமிச்சை விளக்கேற்றி எல்லா நற்பயன்களையும் பெறுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.